தாவீதின் மகனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளைப் பற்றி உபதேசத்தை அடையலாம். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 2:3, 4, 5. ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல் தேடுகிறது போல தேடுவாயாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். ஆமென்.
பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள்.
சங்கீதம் 34:18. நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்குக் கர்த்தர் சமீபமாயிருந்து நொறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாலிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளைக் காப்பாற்றுகிறார். அதில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனைத் கொல்லும். நீதிமானைப் பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள். கர்த்தர் தமது ஊழியக்காரனின் ஆத்துமாவை மீட்டுக்கொள்கிறார்.
அவரை நம்புகிறவர்களுக்கு குற்ற சுமராது. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 6. என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையெடுத்து கொடுப்பாயாக. நீ உன் வாயின் மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். இப்போது என் மகனே, உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டிருந்தபடியால் நீ உன்னை தப்புவித்து கொள்ள ஒன்று செய். உன் கண்களுக்கு நித்திரையும் உன் கண் இமைகளுக்கு தூக்கமும் வரவிடாமல் அவனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருத்தி கேட்டுக்கொள். சோம்பேறியே, வெள்ளிமான் வேட்டைக்காரனின் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல் உன்னை தப்புவித்துக்கொள். சோம்பேறியே, எறும்பினிடத்தில் போய் அதன் வழியை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியங்களை சேமித்து வைக்கிறது. சோம்பேறியே, எவ்வளவு நேரம் தூங்குவாய்? எப்பொழுது தூக்கத்தை விட்டு எழும்புவாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடங்கி நித்திரை செய்யட்டும் என்றார். ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 19. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. அவைகள் பகலுக்கு பகல் வார்த்தையை தெரிவிக்கிறது. இரவுக்கு இரவு அறிவை பொழிகிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை. அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். அது தன் மணவறையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போல் இருந்து பராக்கிரமசாலியைப் போல் தன் பாதையிலே ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. அவருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. ஆமென்.